கொஞ்சம் சிலவா போனது.
ගුරු මෑණිවරුන්ගෙන්ද ගුරු අක්කලා අයියලා නංගිලා මල්ලිලාගෙන් දවසක් වේවා. අද දින අපගේ පාසලට පැමිණි සිටින.
அதற்காக தரம் ஆறாம் வகுப்பிற்குரிய பகுதி தலைவர் ஏ பகிரதன் எமது பாடசாலையின் உப அதிபர் அழைத்து நிற்கின்றோம்.
ஏறுகின்ற ஒரு சிரேஷ்ட இடைநிலை பாடசாலையாக இருக்கின்றது. தரம் 6 5 வரையான கற்றல் தேர்ச்சிகளை 6க்கு இணைகின்ற பொழுது அவர்களுடைய கல்வி உண்மையிலேயே மிகின்றார்கள். அதாவது நான் நினைக்கின்ற எழுத்தறிவு வாசிப்பறிவு குறைந்தவர்கள் கணிசமான பங்கு இந்த பகுதியில் சேருகின்றபடியால எங்களுக்கு கற்பித்தல் செயற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பாக நிறைய இடர்பாடுகள் இருக்கின்றது. நான் 16ல் இந்த பாடசாலைக்கு வந்திருந்தேன். இப்பொழுது 2026ஆம் ஆண்டு. இந்த 10 வருடங்களுக்குள்ளும் பல சவால்கள் நெருக்கடிகளை இன்று வரை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஒரு பாடசாலைக்கு மாணவனை இணைப்பது என்பது, பாடசாலையிலே ஒரு மாணவனை நீங்கள் ஒப்படைத்து விடுவது என்பது உங்களுடைய கடமை முடிந்து விட்டதாக கருத முடியாது. ஒப்படைத்து விட்டால் தொடர்ந்து 6-7 வருடங்கள் அவர்களை கண்காணிலை பாடசாலையிலே இணைக்கப்படுது என்று சொன்னால் 3A 9A எடுக்கிறது.